Thoothukudi மாவட்டத்தில் அந்தோனியார்புரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்தார். அப்பொழுது தங்களுக்கு என்னென்ன தேவைகள் வேண்டும் என்பது உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகள், அடிப்படை வசதிகள் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய குறைகளை கோரிக்கை மனுவாக அளித்திருந்தார்கள். அதைத் தொடர்ந்து தற்பொழுது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மற்றொரு பகுதியான மில்லர்புரத்திற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அங்கு விரைந்திருக்கிறார். அங்கு பாதிக்கப்பட்ட மக்கள் தற்போது நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான அடிப்படை உதவி பொருட்கள் என்பது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்னும் சற்று நேரத்தில் வழங்க இருக்கின்றார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார். குணசேகரன், விவரங்கள்.
நிச்சயமாக வரலாறு காணாத கனமழை புரட்டி போட்டிருக்கக்கூடிய தூத்துக்குடியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டு நிவாரணம் வழங்குவதற்காக நேரில் வருகிறார். அவர் நேரத்திற்கு முன்பாக தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு பாதிக்கப்பட்ட நேரில் பொதுமக்களையும் சந்தித்திருந்தார். இந்த நிலையில் அடுத்ததாக தற்பொழுது மில்லர்புரம் என்ற இடத்தில் இருக்கக்கூடிய நிவாரண முகாம் இங்கே இருக்கக்கூடிய மக்களை நேரில் சந்தித்து அவருக்கு தற்பொழுது நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகின்றார். தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் கனமழையால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு மக்கள் ஒரு 27 முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த முகாமாக தற்பொழுது மில்லர்புரத்தில் இருக்கக்கூடிய புனித மரியன் இந்த பள்ளியில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மில்லர் என் நகர், சுனாமி காலனி, ஆசிரியர் காலனி உள்ளிட்ட பகுதிகளை சேர்ந்த பொதுமக்கள் 600 பேருக்கும் தற்பொழுது நிவாரண பொருட்களை வழங்கி வருகிறார். அரிசி, வேட்டி, பால் பவுடர், ரொட்டி உள்ளிட்ட ஒரு 11 வகையான பொருட்களை தற்பொழுது அவர் வழங்கி வருகின்றார்.
குணசேகரன், இந்த நிவாரண உதவிகள் அப்படிங்கிறது மொத்தம் எவ்வளவு பேருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய கரங்களால் வழங்க இருக்கிறார்? என்னென்ன உணவுப் பொருட்கள் மொத்தமாக வழங்கப்படுகிறது?
நிச்சயமாக கூறிய மில்லர் சுனாமி காலனி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 600 தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இவர்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட ஏற்பாடுகள் அனைத்துமே அதிகம் செய்யப்பட்டிருப்பவர்களுக்கு உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் ஏற்கனவே வழங்கப்பட்டு வருகின்றன. இருந்தாலும் கூட தற்பொழுது முதலமைச்சர் அவரே நேரில் வந்து அவருடைய தற்பொழுது இந்த நிவாரண பணியை வந்து மேற்கொண்டிருக்கிறார். குறிப்பாக இந்த நிவாரண பணிகளை பொறுத்தவரைக்கும் தமிழக ஒரு பகுதியாக சென்று மக்களை மீட்பதற்கும் அதே போன்று மீட்கப்பட்ட மக்கள் நிவாரணங்களை மேற்கொள்வதற்குமான பல்வேறு பணிகளை மேற்கொள்வதற்கு முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி பல்வேறு அமைச்சர்கள் ஒவ்வொரு பகுதியாக சென்று இந்த போன்ற நிவாரணங்களை வழங்கி நிவாரண முகாம்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான உணவு மற்றும் உடை உள்ளிட்ட பொருட்களை வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில்தான் தற்பொழுது இந்த மில்லர்புரத்தில் இருக்கக்கூடிய முகாமிற்கு முதலமைச்சர் நேரில் வந்து சுமார் 600 பேருக்கான நிவாரண உதவிகளை, குறிப்பாக அரிசி, வேட்டி சேலை, பாய், பால் பவுடர், ரொட்டி உள்ளிட்ட பொருட்களை தற்பொழுது வழங்கியிருக்கின்றார்.
குணசேகரன், கடந்த 2-3 நாட்களாகவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் தொடர்ந்து மீட்பு நடவடிக்கைகள், மீட்பு பணிகள், நிவாரண உதவிகள், நிவாரண முகாமில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், உணவுப் பொருட்கள் எல்லாம் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது முதலமைச்சர் நேரடியாக சென்று அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுடைய சந்திக்கக்கூடிய அந்த சூழலை பாதிக்கப்பட்ட மக்கள் எவ்வாறு உணர்கிறார்கள்?
இந்த மழையை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் தூத்துக்குடி நகரம் எதிர்பார்க்காத ஒரு சந்திக்காத ஒரு வரலாற்றிலேயே இல்லாத ஒரு அளவிற்கான ஒரு மழை என்பது எதிர்பாராத விதமாக பெய்திருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் ஒரு வெள்ளம் ஏற்பட்டு ஒரு தூத்துக்குடி நகரையே புரட்டி போட்டிருக்கிறது. இதில் இருக்கக்கூடிய மக்களை நிலை குலைந்து போயிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் அமைச்சர்கள் ஏற்கனவே களத்தில் இறங்கி இந்த பணியை, நிவாரண பணியை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் முதலமைச்சரே நேரில் வந்து தற்பொழுது இந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டு, அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு, முகாமில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அவரே நேரடியாக இந்த நிவாரணப் பொருட்களை வழங்குவதும், அதே போன்று அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டங்களை நடத்தி இது போன்ற நிவாரண பணிகளை முடுக்கி விடுவதற்கும் அதாவது இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு வரவேற்பை தெரிவிச்சிருக்காங்க.
குணசேகரன், தற்பொழுது இந்த தூத்துக்குடி மில்லர்புரத்தில் நிவாரண உதவிகள் என்பது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய கரங்களால் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தை முடித்துக்கொண்டு அடுத்ததாக முதலமைச்சர் எந்த பகுதிக்கு செல்ல இருக்கிறார்?
நிச்சயமாக இந்த கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்டங்களில் ஆய்வு செய்து பார்வையிட்டு நிவாரண பொருட்களை வழங்குவதற்காகத்தான் முதலமைச்சர் தற்பொழுது வந்திருக்கின்றார். தற்பொழுது இந்த புறத்தில் வழங்கப்பட்ட இந்த நிவாரண முகாமிலிருந்து குறிஞ்சி நகர் பகுதியில் சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கின்றார். பாதிக்கப்பட்ட பகுதிகளையும் அவரே நேரடியாக களத்தில் அவர் பார்வையிட இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் மறவன்மடம் ஊராட்சிக்கு உட்பட்ட அந்தோணியார்புரம் என்ற இடத்திலும் கனமழை வெள்ளத்தால் ஒரு கடுமையான பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கின்றது. அங்கிருக்கக்கூடிய மக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களையும் சந்திக்க இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்துதான் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்த இருக்கின்றார். அதற்கு பிறகு பிற்பகலில் நெல்லை மாவட்டம் சென்று அங்கும் முதலமைச்சர் இதுபோன்று நிவாரண பணிகளை மேற்கொள்ள இருக்கிறார்.
குணசேகரன், தற்பொழுது இந்த மில்லர்புரம் பகுதிக்கு முதலமைச்சர் வருவதற்கு முன்னால் அந்தோனியார்புரம் பகுதிக்கு சென்றிருந்தார். அங்கு பாதிக்கப்பட்ட மக்கள் முதலமைச்சரை சந்தித்து உரையாடக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருந்தது. அந்த சூழலில் முதலமைச்சரிடம் தங்களுடைய கோரிக்கைகளை மனுவாக அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த காட்சியிலும் நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த மில்லர்புரத்தை பொறுத்தவரைக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் முதலமைச்சரிடம் ஏதாவது கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறாங்களா?
நிச்சயமா கோரிக்கைகளாக அவர்கள் கொடுக்கவில்லை. முதலமைச்சர் பொழுது தங்களுடைய வாழ்வாதாரம் முழுமையாக இதில் வந்து பறிபோயிருக்கிறது. குறிப்பாக கனமழை வெள்ளத்தால் வீடுகளை இழந்திருக்கிறோம், உடைமைகளை இழந்திருக்கின்ற என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இது போன்ற நிவாரணப் பணிகளை மேலும் அதிகரிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வந்து இருக்கக்கூடிய மக்கள் வந்து முன்வைக்கிறாங்க.
தூத்துக்குடியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்பொழுது ஆய்வு பணிகளையும் அங்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை நேரில் சந்தித்தும் உரையாடி கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தம்முடைய கரங்களால் வழங்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மில்லர்புரம் என்ற பகுதிகளில் நிவாரண முகாம்களில் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் என்பது போர்வை உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குணசேகரனிடம் கேட்கலாம். குணசேகரன், தற்பொழுது இந்த மில்லர்புரம் பகுதிக்கு அடுத்தபடியாக முதலமைச்சர் எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் செல்ல இருக்கிறார், இன்னும் எவ்வளவு பேரை சந்திக்க இருக்கிறார், விவரங்கள்?
நிச்சயமாக இந்த தூத்துக்குடி மாநகரினுடைய பெரும்பாலான பகுதிகளே கடுமையான மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பிரதான சாலைகளிலும் கூட பாதிப்பு என்பது ஏற்பட்டிருந்தது. சற்று சூழ்நிலையில் தான் தற்பொழுது இயல்பு நிலையில் திரும்பியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது இந்த மில்லர்புரத்தில் நிவாரணப் பொருட்கள் வழங்கக்கூடிய இந்த பணியை முடித்துக் கொண்டு அடுத்ததாக குறிஞ்சி நகர் பகுதியில் அமைச்சர் விரைந்து செல்கின்றார். அந்த பகுதியிலும் ஏராளமான பாதிப்புகளை மக்கள் சந்தித்திருக்கிறார்கள். குறிப்பாக குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுடைய இயல்பு வாழ்க்கை என்பது பாதிக்கப்பட்டது. அங்கிருக்கக்கூடிய மக்களும் மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் உணவு உள்ளிட்ட பொருட்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய மாநகராட்சி நிர்வாகம் மாவட்ட வழங்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே இந்த வெள்ளம் பாதித்த உடனடியாகவே பல்வேறு துறைகளை சார்ந்த உயர் அதிகாரிகள் இந்த களப்பணிகளுக்காக அனுப்பப்பட்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் அமைச்சர்களும் கூட இங்கு நேரடியாக முகாமிட்டு இந்த வெள்ள நிவாரண பணிகளை மற்றும் மீட்பு பணிகளை முதல் நாள் மேற்கொண்டார்கள். அதற்கு பிறகாக இந்த வெள்ள நிவாரண பணிகளை தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முகாமிட்டு மேற்கொண்டு வருகின்றார்கள். இதில் ஒரு பகுதியாகத்தான் தற்பொழுது இந்த மில்லர் புறத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிவாரண முகாமில் முதலமைச்சர் நேரில் வந்து மக்களை சந்தித்து இந்த நிவாரண பொருட்களை தற்பொழுது வழங்கி இருக்கின்றார். இதற்கு அடுத்ததாக இந்த குறிஞ்சி நகர் பகுதிக்கு சென்று அங்கும் அந்த மழை வெள்ளத்தால் பாதிப்புகளை நேரில் அவர் பார்வையிட்டு ஆய்வு செய்ய இருக்கின்றார். அங்கும் பொதுமக்களை சந்தித்து அவர்களுடனும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த குறைகள், ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை பேச இருக்கிறார்.
குணசேகரன், தற்பொழுது மில்லர்புரத்தில் இந்த நிவாரண உதவிப் பொருட்களை வழங்குவதற்கு அடுத்தபடியாக வேறு சில பகுதிகளுக்கு முதலமைச்சர் செல்ல இருக்கிறார். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவர்களுடைய குறைகளையும் அவர் கேட்டறிய இருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக அவர்கள் தரப்பிலிருந்து பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை மனு ஏதாவது கொடுக்க இருக்கிறாங்களா?
இந்த பகுதி மக்களை பொறுத்த வரைக்கும் இது போன்ற ஒரு எதிர்பாராத மழை வெள்ளம், ஒரு கடுமையான சேதம், இழப்பு என்பது பகுதிகளுக்கு வந்து ஏற்படுகின்றது. முதல் இருக்கக்கூடிய மக்கள் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். மீட்கப்பட்டவர்கள் நிவாரண வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
மாநகராட்சி பகுதியில் மட்டுமே ஒரு 27 முகாம்கள் அமைக்கப்பட்டு 7000க்கு மேற்பட்டவர்கள் மீட்கப்பட்டவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தான் இந்த தற்பொழுது முதலமைச்சர் நேரில் வந்து இந்த சேத விவரங்களை பார்வை செய்து அடைந்திருக்கக்கூடிய பகுதிகளை வெள்ள சேதங்களை நேரிலே பார்வையிட்டு நிவாரண பணிகளை முடுக்கிவிட்டிருக்கின்றார். அது நேரடியாக அவரே மக்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிவாரண முகாமிற்கும் அவரே நேரடியாக வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவர்களுக்கு தற்போதைக்கு தேவையான ஒரு அடிப்படை தேவையான அரிசி, பருப்பு, வேட்டி, சேலை, பாய், பால் பவுடர், ரொட்டி உள்ளிட்ட ஒரு 11 வகையான பொருட்களை உடனடியாக அவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற ஒரு நிலையில் அவர்களுக்கான தற்பொழுது இந்த நிவாரணம் என்பது அவரது கையால் தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து பாளையங்கோட்டை சாலையிலும் கூட ஒரு கடுமையான சாலை மார்க்கமாக தான் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ளப்பெருக்குகளையும் பார்வையிட்டபடியே அடுத்த பகுதியான தற்பொழுது முதலமைச்சர் விரைந்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து இங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளுடன் ஏற்கனவே நான் குறிப்பிட்டதை போல உயர் அதிகாரிகள் அனைவருமே இங்கு முகாமிட்டு களப்பணியில் கடந்த 2 நாட்களாக 2-3 நாட்களாகவே கடுமையான ஒரு களப்பணி மேற்கொண்டு வருகிறார்கள்.
குணசேகரன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.